என் தங்கப்பிள்ளையே, உன் அம்மா வாராகி வெகு நேரமாக உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உனக்காக சொல்கின்ற வாக்கினை முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு கேட்டுவிடு. அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. என் குழந்தையே, உன் அம்மா சொல்கின்ற வாக்கினை கேட்டு முடிக்கும் போது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா சொல்கின்ற வாக்கினை நீ கேட்டுவிடக்கூடாது என்று பல தடைகள் வரும். என் பிள்ளை, நீ எப்படியாவது உன் அம்மா வாராகி சொல்கின்ற வாக்கினை கேட்டுவிடு. என் செல்ல குழந்தையே, இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இதுவரை பல கஷ்டங்களை தாண்டி வெளியே வந்திருக்கின்றாய். இனி வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மனப்பக்குவமும் மன தைரியமும் உனக்கு வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து வந்த என் பிள்ளை, நீ இனி பல சாதனைகளை சாதிக்கப் போகின்றாய். என் குழந்தையே, சரியான கட்டத்தில் சரியான நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவென்று நீ அறியாமல் இருந்துவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா வாராகி உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் வருகின்ற நல்ல விஷயங்களை பற்றி முன்கூட்டியே நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் என் தங்கப்பிள்ளையே, உன் அம்மா வாராகி அத்தனை எளிதாக எல்லோருடைய கண்களிலும் பட்டுவிட மாட்டேன். என் குழந்தையே, உன் அம்மா வாராகி உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் நீ இந்த நிமிடத்தில் புரிந்து கொள்ள வேண்டியது ஒரு விஷயத்தை மட்டும்தான். இந்த வாராகி உன் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பினால்தான். இதை நீ முதலில் உணர வேண்டும். அம்மா என்ன சொன்னாலும் நம் நன்மைக்காக மட்டும்தான் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா வரம் தரும் வாராகியை நம்பிவிட்டால் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நினைத்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றியைத்தான் கொடுப்பேன் உன் அம்மா வாராகி.
என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி உன்னிடம் பேசுகின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களையும் உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில யதார்த்தங்களையும் உன்னிடம் சொல்லி புரிய வைக்கத்தான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தேன். இந்த விஷயங்களை எல்லாம் நான் அறிந்து கொண்டதால் மட்டும் உன்னிடத்தில் இதை சொல்லவில்லை. அதற்கு மாறாக என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளையை நான் கண்காணித்து கொண்டிருந்தேன் என்ற விஷயத்தை நீ உணர வேண்டும் என்றுதான் இதை சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் கடந்த வருடம் எத்தனை துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும் சில விஷயங்களில் நீ நினைத்தபடியே நன்மைகளும் நடந்திருக்கின்றது. ஆனால் என் குழந்தை இப்பொழுது ஒரு மனவேதனையில் இருக்கின்றாய். சாதாரண விஷயமாக இருந்தால் அதை அப்படியே விட்டு விடுவாய். ஆனால் உன்னுடைய மனவேதனையை யாரிடம் சொல்லி அழுவதென்று புரியாமல் மன உளைச்சலிற்கு ஆளாகிவிட்டாய். என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் வருவது சகஜம்தானே. அதையே நினைத்து நீ கண் கலங்காதே. உனக்கு உன் அம்மா வாராகி துணையாக இருக்கும்போது உன் வாழ்க்கையை நினைத்து எந்த பயமும் வேண்டாம். எல்லாவற்றையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். ஆனால் என் பிள்ளை, நீ மனதில் உள்ள வேதனையை அழுது கொட்டி தீர்த்தால்தான் உன்னுடைய மனது அமைதி அடையும் என்று நீ நினைக்கின்றாய். சிலருக்கு பிடித்த உறவு ஒன்று தன்னை விட்டு பிரிந்ததால் வந்த வேதனை. சிலருக்கு நம்மை பற்றி நன்றாக தெரிந்தும் கூட நம்மை புரிந்து கொள்ளாமல் நம் மனதை காயப்படுத்தி விட்டார்கள் என்ற வருத்தம். சிலருக்கு மற்றவர்கள் என்ன பேசுவதென்று தெரியாமல் பேசிவிடுகின்றார்கள் என்ற வருத்தம். சிலருக்கு யாருடைய எண்ணங்கள் நமக்குள் திணிக்கும் வரை நம் வாழ்க்கை நன்றாக இருந்தது. இப்பொழுது அவர்களின் கெட்ட எண்ணத்தை நமக்குள் திணித்து விட்டதால் நம் வாழ்க்கை ஒரே போர்க்களமாகிவிட்டது, தலைகீழாக மாறிவிட்டது. இனி நம் வாழ்க்கை எப்படி சரியாக போகிறது என்ற மன வருத்தம், ஒவ்வொரு விதமான வருத்தங்கள். ஆனால் உண்மையாக ஒருவர் வருத்தப்படுகின்றார் என்றால் நாம் ஒருவர் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கின்றோமோ இல்லையோ, ஆனால் நம்முடன் இருந்த அந்த உறவு நம்மை விட்டு பிரிந்த பிறகு அதை நினைத்து பார்க்கும்போது மனவேதனை அதிகமாக இருக்கின்றது. உன்னுடன் அன்பாக பேசிக் கொண்டிருந்த அந்த உறவு, அதை நினைத்துதான் என் பிள்ளை நீ மனவேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதுதான் உன் மனதில் உள்ள மிகப்பெரிய வேதனை. உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் நன்றாக அறிந்த பிறகுதான் என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இப்போது உன் மீது அளவு கடந்த பாசத்தை பொழிந்த அந்த உறவு உன்னை விட்டு, இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்துவிட்டது. இதை மட்டும் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னால் மறக்க முடியாது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து போய் நிற்கின்றாய். என் தங்க பிள்ளைக்கு உறவோ சொந்தங்களோ என்று யாரும் கிடையாது. உனக்கு இருந்த அந்த ஒரே ஒரு உறவும் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டது. மனதிற்கு ஆறுதலை தரக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நிரந்தரமாக பிரிந்தது உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். என் தங்க பிள்ளையே, காலத்தின் கட்டாயம் இது மட்டும்தான். விதி யாரைத்தான் விட்டு வைக்கும்? யாருடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று, யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று தெய்வம் விதித்திருக்கின்றதோ அதுவெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். நாம் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, தலையெழுத்தை மாற்ற இயலாது. விதியின்படிதான் நம் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளும் இருக்கும். ஆனால் நாம் அதை கண்டு சோர்ந்து போய்விடக்கூடாது. அதிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி சொல்வதெல்லாம் உன் நன்மைக்காக மட்டும்தான். முதலில் நீ உன்னுடைய மனக்கவலையை அகற்றி அதிலிருந்து மீண்டு வெளியே வர வேண்டும். ஏனென்றால் நீ இப்படியே வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்காமல் போய்விடும். இதனால் உன் எதிர்காலம் பாதிக்கப்படும்.
உன் அம்மா வாராகி சொல்வதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையப்பார். இந்த வாராகி உனக்கான எல்லா நன்மைகளையும் செய்து கொடுப்பேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே யாரிடமும் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையில் நடந்ததை பற்றியும் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்காதே. என் குழந்தையே, அடுத்தவர்களிடம் நீ விளக்கத்தை ஒரு முறை சொல்ல தொடங்கினால் வாழ்நாள் முழுவதும் விளக்கம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாருமே உன்னுடைய கண்ணீரை துடைப்பதில்லை, உன்னுடைய கவலையை தீர்ப்பதில்லை. யாருமே நீ படுகின்ற வேதனையை புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் எல்லோருமே நீ செய்கின்ற தவறை மட்டுமே கண்டுபிடிப்பார்கள். உன் மனவேதனைக்கு எப்பொழுதும் ஆறுதலை தரமாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி இன்று உனக்கு சொல்ல வந்த நல்ல செய்தியும் இது மட்டும்தான். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் சில வேண்டாத தேவையில்லாத உறவுகளை நீ ஒதுக்கி வைக்க வேண்டிய நேரம் இது. இவர்களெல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டாலே உனக்கான எல்லா நன்மைகளும் தானாகவே உன்னிடம் வந்து சேரும். உனக்கான நல்ல நேரமும் ஆரம்பித்துவிடும். உன் வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். உனக்கான நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரும். உன்னை சுற்றி இருக்கும் பொய்யான உறவுகளெல்லாம் நிதானமாக உன்னை விட்டு விலகி போய்விடுவார்கள். உன்னை பற்றி கேவலமாக விமர்சிக்கின்ற இவர்கள் நீ பயணித்த இந்த கஷ்டமான வாழ்க்கையை இவர்கள் வாழ முடியுமா? முடியாது. இவர்களால் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை விமர்சிக்க மட்டும்தான் தெரியும். உன்னுடைய மனவேதனையும் வலியும் என்னவென்று இவர்களுக்கு புரியவே புரியாது. அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி அவர்கள் யோசிப்பதே கிடையாது. எப்பொழுதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நோட்டம் விடுவதுதான் அவர்கள் வேலை. என் பிள்ளை, நீ இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னிடம் எவ்வளவுதான் நல்லவர்களைப் போல வேஷம் போட்டாலும் அவர்களின் உண்மையான குணம் எதுவென்று ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். என் பிள்ளை, நீ எப்போதுமே எல்லோரையும் நம்பிவிடாதே. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று அறிந்து தெரிந்து கொண்டு செயல்படு.
என் தங்க பிள்ளையே, நல்ல நாள் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். கெட்ட நாள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பிக்கும். வாழ்க்கை என்றால் நல்லது கெட்டது இரண்டுமே சரிசமமாகத்தான் இருக்கும். இதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ்பவன்தான் ஒரு நாள் வாழ்க்கையில் மிக சிறந்த இடத்தில் இருப்பான். அவனை யாராலும் அசைக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, நேரத்தின் அருமையை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு நீ முயற்சி செய். தேவையில்லாத விஷயத்தில் உன் கவனத்தை செலுத்தாதே. என் குழந்தையே, உன்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு நீ அமைதியாக இரு. அதைவிட சிறந்தது எதுவும் கிடையாது. உன்னுடைய இலக்கை நோக்கி நீ செல்ல வேண்டும். உன்னுடைய விடாமுயற்சி உனக்கான வெற்றியை கொடுக்கும். உன் அம்மா உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்கும் பயப்படாதே. இனி என் பிள்ளையின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்கட்டும். என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த குறைகளும் இருக்காது. நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.